தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ நமஸ்காரம் வசந்தம் டிவி நேரர்களுக்கு நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனமுறை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் வந்து குரு சூரியன் என்ன சித்திர மாதம் பிறந்தத்துவம் சூரியன் உச்சத்தில் இருக்க குரு சேர்ந்திருக்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் சுக்கரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் ராசி வரலும் பயணம் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையேனால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்து இல்லை சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால் அதாவது பசும் பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் யாருக்கும் கேரண்டி அதெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பதினா பதினஞ்சாந்தேதி அன்றைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின்பொழுது பொழுது இல்லையான குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்னைய இந்த பதினைஞ்சாம் தேதி இன்றைக்கி பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி அற்ற இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையினால் பதினேழாம் தேதி ராமநவமி ராமவிரான் அயோத்தி ரா ராமநவமி ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும் ராமர் கோவிலும் பகட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கிறார்கள் ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி இன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி அதுவும் ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும் மாசமான கடல ராசி புனர்பூச நட்சத்திரம் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மதுராந்தகத்தில் ஏரி காத்திரம் எல்லா ராமர் கோவிலையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம் உத்திர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த வாரத்திலுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்கு பலன்கள் என்ன இருக்குது இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்கு அதை தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னென்னதையும் சொல்கிறேன் அதை நீங்கள் அனுப்பினா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு 4 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மகரம் உத்ராடம் விட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழரை சனி நடக்கிறது பாத சனி நடந்துகிட்டுருக்கு இப்போது ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் மூலத்ரிபோனம் வீட்டில் ஆண் சனியாக இருக்கார் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் சனி சேர்க்கை ரெண்டாம் இடத்துல பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தடையான சுக்கர பகவான் அவர் வந்து மிகப்பெரிய யோகர் உங்களுக்கு ஒரு திரிகோண கேந்திர அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது மூணாம் இடத்துல உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட வந்து ராகுபகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் ச புத பகவான் இருக்கிறது புத பகவான் நீச்ச பங்கம் அடைகிறதும் ரொம்ப ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதி நீச்சம் பெற்று போய் பங்கம் அடைகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுபக்கடனாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இந்த வீடுமனை புரோக்கர் பண்ணுறவங்க அதை தவிர புரோக்கரேஜ் பண்ணுறவங்க அதை தவிர வந்து செங்கல் ஜல்லி மண் விற்கிறவங்க அதை தவிர இந்த பெட்ரோல் டீசல் அதை தவிர எண்ணெய் விற்கிறவங்க சனி பகவானுக்கு உண்டான இந்த கருப்பு ஆயில் விற்கிறவங்க கருப்பு துணி விற்கிறவங்க ஷூஸ் விற்கிறவங்க அதாவது லெதர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க இந்த இது ஸ்கூட்டர் டூ வீலர் ஃபோர் வீலர் சைக்கிள் இதெல்லாம் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர துப்புர தொழிலாளர்களுடைய ஹெச்ஆர் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார் அதாவது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினஞ்சாந்தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நண்பர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் நண்பர்களுக்குன்னு கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் வர அதாவது பதினாறாம் தேதி காத்தாலேருந்து பதினெட்டாம் தேதி காற்றால் ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கு இந்த காலகட்டத்தில் சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் இதே தவிர உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய பாகியம் வரும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரபகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது சந்திராஷ்டிரம காலமாக இருந்தாலும் குருவின் பார்வை சந்திரபகவான்னால் உழருது பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி மாலை ஒரு பத்து மணி வரலும் பத்து பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தா சந்திர பகவான் செவ்வாயின் பார்வையில் இருக்கார் சனியின் பார்வையில் இருக்கார் அதோ குருவின் பார்வையில் இருக்கார் இதனால் பார்த்தேடையால் குரு மா குரு சந்திர யோகமும் இருக்குது புணர்ப்பு யோகம் அமையுது சந்திரமங்கல யோகமும் இருக்குது இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வீடு முனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அதுவும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் கேத்துவோட சம்பந்தம் பத்தாம் இடத்துல போய் கேத்துவோடய சம்பந்தம் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் இந்த சட்டம் ஒழுங்கு அதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும் அதுவும் வந்து இந்த சர்வீஸ் வச்சுருக்காங்க இல்லையா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த செக்யூரிட்டி சர்வீசஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இந்த கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் கால பைரவரை போய் வாரா வாரம் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தவிர சனி பகவானுக்கு இந்த நவ நவரத்ர ஐ மீன் நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு எழுதீபம் ஏற்றிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையை விட்டு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைப்போகிறது